தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே உள்ள மேல ஆத்தூர் பகுதியைச் சேர்ந்த பெருமாள்சாமி புளி மற்றும் உப்பு வியாபாரம் செய்து வந்தார். ஒரு நாள் வியாபாரத்திற்காக செல்லும் போது மயங்கி விழுந்த அவரை மீன் விற்பனை தொழிலாளி வீரையன் காப்பாற்றி அவரது ஊருக்கே அழைத்து வந்தான். வீரையன் பெருமாள்சாமி குடும்பத்துடன் நெருங்கி பழகினார். பெருமாள்சாமியின் மூத்த மகள் வனப்பேச்சி காலப்போக்கில் வீரையனை நேசிக்கத் தொடங்கினார். அந்த இடத்தில் பாண்டிய மன்னன் அறிவித்த பரிசுக்காக கோயில் தெப்பக்குளத்திலிருந்த முதலை ஒன்றை வீரையன் பிடித்து மன்னனிடம் ஒப்படைத்தார். ஒரு நாள் வீரையனுக்கும் வனப்பேச்சிக்கும் இடையே ஏற்பட்ட அன்பு வளர்ந்து அவர்கள் ரகசியமாக இணைந்தனர். சம்பவம் தெரிய வந்ததும் கோபமடைந்த பெருமாள்சாமி இருவரையும் கொன்று வீரையனின் தலை துண்டிக்கப்பட்டது. இறக்கும் முன் வீரையன் பெருமாள்சாமியிடம் கோயில் கட்டிக் கொள்ளும்படி வேண்டினார்.